Do not buy Ola and stop sale in Goa. Do not buy Ola, stop sale in Goa. Do not buy Ola, stop sale in Goa.
வணக்கங்க. நான் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கேன். என் பேர் கார்த்திங்க. நான் போன வருஷம் ஜூலை மாதம் ஓலாவில் எஸ் ஒன் எக்ஸுங்கிற மாடல் வண்டியை வந்து எடுத்தேங்க. எலக்ட்ரிக் வண்டிங்க, ஓலாவில் எடுத்தேங்க. எடுத்து மூணாவது மாதத்துலேருந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்ததுங்க. வண்டி வந்து நடு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆஃப் ஆயிருதுங்க, இல்லைன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகுறதுன்னு இப்படியே பிரச்சனை போயிட்டே இருந்ததுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் கிலோமீட்டரில் பதிமூணு தடவை பிரேக் டவுன் ஆயிடுச்சுங்க. வண்டி நடு ரோட்டில் போயிட்டு இருக்கிறதுக்கு அப்படியே ஜாம் ஆகி நின்றுதுங்க. கொண்டு வந்து கொடுத்தோம்னா இல்லை சரி பண்ணி கொடுத்துட்றோம் சரி பண்ணி கொடுத்துறோன்னு ஒரு வாரம் உள்ளே வச்சுக்கிறாங்க. மறுபடியும் நம்ம வந்து ஏன் என்ன ரெடி பண்ணல அப்படின்னு கேட்டால் தான் மூணு தடவை நாலு தடவை வந்து கேட்டால் தான் வண்டி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வண்டி இடையில என்ன ஆயிடுச்சுன்னா வாரண்டி பீரியடில் நின்றுச்சுன்னா கூடங்க, வாரண்டி பீரியடில் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருந்தால் கூட டோ பண்ணி எடுத்து வர்றதுக்கு அவங்க சார்ஜ் வந்து மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க ஒன்றுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சுத்தமாக சரியில்லைங்க. இன்றைக்கி வந்து நேற்று காலையில் விட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, பிரச்சனை முடியவே இல்லைன்னு சொல்லிட்டு நேற்று காலையில் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் இனிமேல் வண்டி சரியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேற்று வந்து காலையில் பத்து மணிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் முப்பது கிலோமீட்டருக்கு ஓட ஓடலிங்க, வண்டி நின்று போச்சுங்க. பதிமூணாவது கம்ப்ளைண்ட்டுங்க இது. ஸ்டேட்மெண்ட் கேட்டால் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உள்ளே போய் கேட்டால் நம்மளை மிரட்டுறாங்க. அப்படித்தான் இருக்கும் வண்டியெல்லாம் வேணா எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா இங்கே நிற்கிட்டோம் அப்படின்னு தகாத வார்த்தையில பேசி மிரட்டுறாங்க நம்மளை. இதுக்கு வந்து ஒரு விடிவே இல்லைங்க. இங்கே நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமர் தான் நிற்கிறாங்க. இன்னொரு நண்பர் நிற்கிறாருங்க, அவர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க வண்டி எடுத்து ரெண்டு மாதம் தான் ஆகுது, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. இதோட மூணாவது கம்ப்ளைண்ட்டுங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக பல கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு வந்து நிர்வாகம் வந்து நீங்கள் ஒரு மெயில் போடுறதுனா கூட ஒரு இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பில் இப்போ ஒரு ஃபால்ட்டுன்னு கொண்டாந்து விடும்போது அதை சரி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த விதமான ரசீது எதுவுமே கிடையாதுங்க. சரியாயிடுச்சு எடுத்துகிட்டு போங்க, அதுக்கான ப்ராப்பராக ஒரு ரசீது கொடுக்குறது கிடையாதுங்க, ஒரு பில்லு கொடுக்குறது கிடையாதுங்க. அப்படி பில்லு கொடுத்தா கூட பரவாயில்லைங்க, அதுவும் பண்ணுறது இல்லைங்க. சர்வீஸ் சுத்தமாக சரியில்லைங்க. கிட்டத்தட்ட உள்ள ஒரு இரநூறு வண்டிக்கு மேலே நிற்கிறீங்க, எல்லாமே கம்ப்ளைண்ட் நின்றுட்டு இருக்குதுங்க. யா எந்த ஒரு நிர்வாகத்தின் த ஓலாவின் நிர்வாகத்திலிருந்து எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு பதிலோ இல்லை அதுக்கு சரி செய்யறதுக்கான ஒரு முகாந்திரமோ எதுவுமே இல்லைங்க. வண்டியை மட்டும் வித்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு நடவடிக்கை தமிழக அரசு மூலியமாக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டுங்க.
வணக்கம் மகளே. ஓலா ஓலா எலக்ட்ரிக் இந்த ஓலா எலக்ட்ரிக் மின்சார வாகனத்தை பற்றி கேள்விப்படாதவங்களே இருக்க முடியாது. ஏனென்றால் எப்படி இந்த வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு பிரபலமாக இருந்ததோ அந்த அளவுக்கும் இந்த ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் சர்ச்சைகளுக்கும் ஒரு பஞ்சம் இல்லாத ஒரு வாகனம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஓலா எலக்ட்ரிக் வாகனத்தை வாங்கின வாடிக்கையாளர்கள் மிகப்பெரிய அளவுக்கு தொல்லைக்கு உண்டானாங்க. அதாவது வண்டி ஓடிட்டு இருக்கும்போதே திடீர்னு நின்றுரும், சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணலை அப்படின்னு நடு ரோட்டில் வண்டி நின்றுரும், திடீர்னு வண்டியில் இருக்கக்கூடிய பேட்டரி, அந்த லித்தியம் பேட்டரி திடீர்னு தீப்பிடிச்சி எரிஞ்சது. மிகப்பெரிய அளவில் கஸ்டமர்களுடைய கம்ப்ளைண்ட்டை அந்த டீலர்ஷிப்புகள் வந்து நிறைவேற்றி கொடுக்கல, அதை வந்து கவனித்து சரி பண்ணி கொடுக்கல. இப்படி மிகப்பெரிய அளவுக்கு ஓலா நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டது. மேலும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஓலா நிறுவனத்தில் வேலை பார்த்த அந்த ஹோமோலோகேஷன் அப்படிங்கிற அந்த பிரிவில் வேலை பார்த்த அரவிந்த் என்ற ஒரு முப்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க இளைஞர் தற்கொலை பண்ணிட்டார். பெங்களூரில் தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இருபத்தெட்டு பக்க அளவுக்கு ஒரு கடிதத்தை எழுதி தான் வந்து தற்கொலை பண்ணிட்டார். அந்த தற்கொலைக்கு காரணம் ஓலா நிறுவனத்துடைய சிஇஓ பவிஷ் அகர்வாலும் என்னுடைய துறை தலைவரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு பக்க கடிதத்தை எழுதி அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கார். விஷம் எழுதி தற்கொலை சொல்லியிருக்கார். இதை பற்றி கூட நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்படி தொடர்ச்சியாக ஒரு சர்ச்சைகளுக்குள்ளான நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓலா நிறுவனம். தற்போது இந்த ஓலா நிறுவனத்தில் வாகனத்தை வாங்கிய கோவா மாநில வாடிக்கையாளர்களுக்கு தொடர்ச்சியாக கம்ப்ளைண்ட்டு. அவங்க வந்து ஷோரூமுக்கு போகிறாங்க, டீலர்ஷிப் போகிறாங்க, கோவா மாநிலத்தில் இருக்க எல்லா டீலர்ஷிப்லையும் போகிறாங்க. பெரும்பாலான டீலர்ஷிப்புகள் ஷோரூம்கள் வந்து இழுத்து மூடப்பட்டிருக்கு. ஸோ இதனால் அவங்களுடைய வாகனங்களை அவங்க சர்வீஸ் பண்ண முடியல. பல பேர் வாகனம் நடுத்தெருவில் இருக்குது. ஸோ இதனால் மிகப்பெரிய அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. சமீபத்தில் கூட மகாராஷ்டிராவில் ஓலா வாகனத்தை விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு ஷோரூம்களை வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துடைய வர்த்தகத்துறை வந்து தடை செய்தது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கோவா மாநில அரசு கோவாவில் நீங்கள் ஓலா வாகனத்தை விற்பனை செய்யக்கூடாது, உடனடியாக கோவாவில் ஓலா வாகனத்துடைய விற்பனைகளை மூடுங்க, அவங்க விற்பனையை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஏன் கோவா மாநில அரசு ஓலாவுடைய எலக்ட்ரிக் மின்சார ஸ்கூட்டர் விற்பனை செய்வதற்கு தடை விதித்தது, என்ன பிரச்சனை, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஓலா எலக்ட்ரிக் இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மின்சார வாகனம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எந்த அளவுக்கு அந்த நிறுவனம் ஒரு பிரசித்தி பெற்ற நிறுவனமாக இருந்ததோ அந்த அளவுக்கு அந்த நிறுவனம் வந்து சர்ச்சைகளுக்கும் ஒரு பெயர் பெற்ற நிறுவனம் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தை வாங்கி சந்தோஷமாக இருந்த வாடிக்கையாளர்கள் அப்படின்னு சொன்னால் மிக சொற்ப நபர்களை சொல்லலாம். பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் இந்த வாகனத்தை வாங்கி மிகப்பெரிய அளவில் துன்பங்களையும் துயரங்களையும் தான் அனுபவிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சர்வீஸ் கம்ப்ளைண்ட், ஆஃப்டர் சேல்ஸ், அதில் மிகப்பெரிய அளவில் ஓலா நிறுவனம் கோட்டை விட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியை விற்றா மட்டும் போதாது, அந்த வண்டியை விற்றதுக்கப்புறம் அந்த சர்வீஸ் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதில் தான் வந்து அந்த கஸ்டமர் வந்து நம்ம திரும்ப ரெஃபரல், அந்த கஸ்டமர் மூலமாக இன்னொரு கஸ்டமர் நமக்கு கிடைப்பாங்க, ரெஃபரல், பல்வேறு விஷயங்கள்லாம் நடக்கும், சேல்ஸ் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி நடக்கணும்னா இந்த நல்ல சர்வீஸ் குவாலிட்டி இருக்கணும். அதை தான் வந்து ஓலா நிறுவனம் செய்ய தவறிவிட்டது. வாகனத்தை விற்றா மட்டும் போதாது, குப்பை வாணி வண்டி இறக்கி விட்டால் போதாது, அந்த வாகனம் ஒரு குவாலிட்டியான வாகனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓலா நிறுவனத்தில் தொடர்ச்சியாக வாகனத்தை விட்ட ஒரு வாடிக்கையாளர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த சர்வீஸ் கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணலை. கோபமடைந்த வாடிக்கையாளர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷோரூமே தீ வைத்து கொளுத்தினார். இதை பற்றிலாம் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு ஓலா நிறுவனத்தில் இந்த சர்வீஸ் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இருந்தது. மேலும் போயிட்டு இருக்கும்போது பேட்டரிலாம் தீப்பிடிச்சது, மிகப்பெரிய அளவில் வாகனங்கள் நடு ரோட்டில் தீப்பிடிச்சது. வேலூரில் கூட ஒரு மருத்துவர் அந்த வாகனத்தை தீ வச்சு கொளுத்தினார். இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கோவாவில் அந்த ஓலா எலக்ட்ரிக் அப்படிங்கிற அந்த மின்சார ஸ்கூட்டரை வாங்கிய பெரும்பாலான வாடிக்கையாளர்களுக்கு சர்வீஸில் மிகப்பெரிய பிரச்சனை. எங்கே போய் பார்த்தாலும் கோவா மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஷோரூம் சர்வீஸ் சென்டர்லாம் வந்து தொடர்ச்சியாக மூடப்பட்டிருக்கு.
அது போய் கேட்டால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பேருக்கு வண்டியை வாங்கி வச்சுட்டு சர்வீஸ் பண்ணாமல் தொடச்சி வாஷ் வாஷ் பண்ணி வண்டியை கொடுத்துட்றது. ஸோ இந்த மாதிரியான வேலைகள் வந்து அந்த மகாரா கோவா மாநிலத்தில் நடந்திருக்கு. ஸோ இதனால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட அந்த ஓலா ஸ்கூட்டர் உரிமையாளர்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கிரியேட் பண்ணி அவங்களுக்கு உண்டான என்னென்ன அந்த பிரச்சனைகள், என்ன வண்டியுடைய டீட்டெயில், எல்லா வாகன டீட்டெயிலும் பொதுவாக வாங்கி ஒரு மிகப்பெரிய புகார் பட்டியலை கோவா மாநில முதலமைச்சருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது நாங்கள் இந்த வாகனத்தை வாங்கி பல லட்சம், கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் இந்த வாகனத்தை வாங்கியிருக்கோம். வாங்கின நாள்ல இருந்தே எங்களுக்கு இந்த வாகனத்தால் மிகப்பெரிய பிரச்சனைகள், இந்த வாகனத்தை எங்களால் ரோட்டில் ஓட்ட முடியல, திடீர் திடீர் நின்றுது. ஒர்க் ஷாப் கொண்டு போய் பார்த்தாலும் ஒர்க் ஷாப் எல்லாமே பூட்டி இருக்குது, ஆத்தரைஸ்டு டீலருடைய ஒர்க் ஷாப் எல்லாமே பூட்டி இருக்குது, வேறு எங்கேயும் நாங்கள் இதை சர்வீஸும் பண்ண முடியாது. ஏனென்றால் இது ஒரு மின்சார வாகனம், வாரண்டி பீரியடில் இருக்குது, சர்வீஸ் பண்ணி சொன்னால் சர்வீஸ் தண்ணி தர மாட்டேங்கிறாங்க, வாரண்டியில் கவர் ஆகாதுன்னு சொல்லி எங்கிட்ட பைசாவை தான் பிடுங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு புலம்பலுடன் கூடிய ஒரு கடிதத்தை கோவா முதல்வருக்கு அனுப்புகிறாங்க. அவர் இதையெல்லாம் விசாரித்து தீர ஆராய்ந்து இந்த புகார்கள்லாம் உண்மை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற உடனே கோவா மாநில முதல்வர் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிக்கிறார். அதாவது இனிமேல் கோவாவில் வந்து ஓலா வாகனம் விற்பனை செய்யக்கூடாது, எல்லா வாடிக்கையாளருடைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து நிறைவேற்றி தரணும், அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும், அந்த ரிப்பேர்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணி கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து விற்பனைக்கான அனுமதி அரசு கொடுக்கும், கோவா மாநில அரசு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அதிரடியான உத்தரவு பிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நெத்தியடி உத்தரவுன்னு தான் பார்க்குறேன். ஏனென்றால் ஓலா நிறுவனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பவிஷ் அகர்வால் தன்னை இந்தியாவோட எலான் மஸ்க் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டாலும் என்னை பொறுத்தவரை பவிஷ் அகர்வால் வந்து ஒரு லோ பட்ஜெட் எலான் மஸ்க் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவரை வந்து எலான் மஸ்க் அளவுக்கெல்லாம் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அந்த ஓலா நிறுவனம் தொடர்ச்சியாக சர்ச்சைகளுக்குள்ளாயிருக்கு. ஏன்னா அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய மூத்த அதிகாரிகள், பல்வேறு எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புளெலாம் மூணு மாதம், ஆறு மாதம், எட்டு மாதங்கள் லெவலில் கம்பெனி விட்டே வெளியே போயிட்டாங்க. ஏனென்றால் ஒரு கம்பெனிக்கு அந்த டிடபிள்யூஎம் அப்படிங்கிறத நிர்ணயிக்க தெரியும். அதாவது டிடபிள்யூஎம்னா டெய்லி ஒர்க் மேனேஜ்மெண்ட், அது அந்த அது கூட அங்கே இல்லை. அது கார்பரேட்டில் வேலை செய்தவர்களுக்கு தெரியும். டிடபிள்யூஎம் இல்லாமல் அந்த கம்பெனி வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த டிடபிள்யூஎம் தான் மெயின். அது வச்சு தான் ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வேலை பார்ப்பாங்க. அது எதுவுமே இல்லாமல் விற்பனை அப்படிங்கிறத மட்டுமே அடிப்படையாக கொண்டு செயல்பட்டால் அது வந்து ஒரு நல்ல ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்க முடியாது. வாடிக்கையாளர்களை நல்ல அளவுக்கு திருப்தி செய்யக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நிலைமை முயற்சித்தால் மூத்த அதிகாரிகள் எல்லாமே இதில் ஒரு ஒர்க் அட்மாஸ்பியர் இல்லை, ஒரு ஒர்க் எத்திக்ஸ் இல்லை. ஸோ அதனால் நம்ம கம்பெனி விட்டு கிளம்பிடும்னு சொல்லி பல்வேறு மூத்த அதிகாரிகள் வெளியேறியிருக்காங்க. சமீபத்தில் கூட அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய அரவிந்த் அப்படிங்கிற ஒரு முப்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு இன்ஜினியர் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ணிட்டார், விஷத்தை குடித்து தற்கொலை செய்து விட்டார். அதில் அவர் வந்து ஒரு இருபத்தெட்டு பக்கம் கடிதம் எழுதி வச்சுட்டு தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டில் இறந்து போனார். அதை தன்னுடைய அண்ணன்ட்ட கொடுத்துருக்காரு. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து பல மாதங்களாக சம்பளம் கொடுக்கல, மிகப்பெரிய பணிச்சுமையில் இருந்தேன், என்னுடைய கம்பெனியுடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய பவிஷ் அகர்வாலும் என்னுடைய டிபார்ட்மெண்டல் கிட்ட மிகப்பெரிய அழுத்தத்தை எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு மன நிம்மதியே இல்லை, அதனால தான் நான் அந்த விஷத்தை கொடுத்து தற்கொலை செய்கிறேன். என்னுடைய சாவிற்கு தற்கொலைக்கு இவங்க இருவர் தான் காரணம் அப்படின்னு ஒரு நீண்ட கடிதத்தை எழுதி வச்சிருக்காரு. இவர் மட்டும்தான் செத்தாருன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இதற்கு முன்பு ஒருத்தர் இறந்திருக்காரு. அவருக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயது. அவரும் வந்து ஓலால பணியாற்றியவர் தான். இப்படி தொடர்ச்சியாக ஒரு ஒர்க் எத்திக்ஸ் பண்ணுறதுங்கிறது இல்லை, ஒரு ஒர்க் கல்ச்சர், ஒரு பெஸ்ட் பிளேஸ் டு ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ என்ன கேட்டால் ஓலா வந்து நான் அதுக்கு தகுதியான ஒரு நிறுவனமா அப்படிங்கிறத அரசு வந்து ஆராய்ந்து பார்க்கணும். ஸோ இப்படி தொடர்ச்சியாக சர்ச்சைகளுக்கு உள்ளாகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஓலா நிறுவனத்துடைய பொருட்கள் தரமற்று இருக்குது, சரியான சர்வீஸ் கொடுக்கறதில்ல, ஆஃப்டர் சேல்ஸில் அவங்க கவனம் செலுத்துறதில்ல, டீலர்கள்லாம் தொடர்ச்சியாக ஷோரூமை இழுத்து மூடிக்கிட்டு இருக்காங்க, ஒர்க் ஷாப்பை மூடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் ஓலா ஸ்கூட்டர் எடுக்கக்கூடியவர்கள் நன்கு ஆராய்ந்து கள நிலவரத்தை ஆராய்ந்து உங்கள் பகுதியில் டீலர் இருக்காங்களா, ஆத்தரைஸ்டு டீலர் இருக்காங்களா, அவர் இப்போ தான் திறந்தாரா, இல்லை ஒரு ஒரு வருஷம் இருப்பாரா, இல்லை உடனே பூட்டிட்டு போயிடுவாரா, இல்லை ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்கக்கூடிய நபரா, இதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு வாகனத்தை வாங்கணும். ஏன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வாகனம் வாங்குறோம்னா கண்டிப்பாக நம்ம குறைந்தது ஒரு ஐந்து வருஷம் வந்து ஓட்டுவோம். ஸோ ஐந்து வருஷம் வரைக்கும் நமக்கு அங்கே டீலர் இருக்கணும். டீலர் ஆரம்பிச்சுட்டு ஒன்றரை வருஷத்தில் பூட்டிட்டு ஓடிட்டான்னா பேலன்ஸ் மூன்றரை வருஷம் நம்ம எங்கே போய் சர்வீஸ் பண்ணுறது? ஸ்பேர் பார்ட்ஸும் உங்களுக்கு வெளியே கிடைக்காது, அங்கே தான் நீங்கள் போய் வாங்கணும். இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஓலாவை வாங்குவது அது உங்களுடைய சொந்த விருப்பம். பட் கள நிலவரங்களை ஆராய்ந்து சரியான டீலர், குவாலிஃபைடு டீலர் உங்கள் இடத்துல இருக்காரா, அவர்கிட்ட ட்ரெயின்டு மேன் பவர் இருக்கா, மெக்கானிக்ஸ்லாம் ட்ரெயின்டாக, இந்த ப்ராப்ளத்தெல்லாம் அவங்களால அட்ரஸ் பண்ண முடியுமாங்க அதை பார்த்து வாங்குங்க. மேலும் கோவாவில் நிகழ்ந்தது போல் தமிழகத்திலையும் ஓலாவுடைய விற்பனை தடை செய்யப்படுமா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தான் வந்து இந்த ஓலாவுடைய மின்சார வாகனம் கிருஷ்ணகிரியில் உற்பத்தி செய்யப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழக அரசு அதுக்கு தடை விதிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். மேலும் ஓலா வாகனத்துடைய சேவை குறைபாடால் தமிழகத்திலே மிக பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் வந்து தமிழக அரசில் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த நிறுவனத்தோட அந்த நிறுவனத்துடைய பிரதிநிதிகள், அந்த நிறுவனத்துடைய தலைவர், சிஇஓ பவிஷ் அகர்வால் போன்றவற்றெல்லாம் இந்த மாதிரி பேசி, என்னப்பா இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத பேசி அந்த துறை வல்லுநருடன் பேசி அதுக்கு ஒரு தகுந்த தீர்வை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.